நண்பர்களே, உலகம் முழுவதும் அடிக்கடி அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவின் ஆயுதங்களின் புகழ் பேசப்படுவதை கேட்கிறோம். அமெரிக்காவிடம் யாரிடமும் இல்லாத தொழில்நுட்பம் இருக்கிறது என்றும், ரஷ்யாவிடம் தோற்கடிக்க முடியாத ஆயுதங்கள் இருக்கின்றன என்றும் மக்கள் சொல்கிறார்கள். ஆனால் இன்று நான் பெருமையுடன் சொல்ல விரும்புவது ஒன்று. அமெரிக்காவின் பெயர்தான் பெரியதாக கேட்கிறது. உண்மையான சாதனையை நம் DRDO செய்து காட்டியுள்ளது. ஆம், இந்தியா கடலின் ஆழத்தில் ஒரு வரலாற்று சாதனையை படைத்துள்ளது. வாஷிங்டனின் ஒயிட் ஹவுஸிலிருந்து பீஜிங்கின் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையகம் வரை அதிர்வை ஏற்படுத்தும் ஒரு பெரும் வெடிப்பை இந்தியா நிகழ்த்தியுள்ளது. சில நாட்களுக்கு முன் நான் ஒரு வீடியோவில் இந்தியா ஒரு ஏவுகணை சோதனை செய்ததாக சொன்னதை நீங்கள் நினைவில் வைத்திருப்பீர்கள். அப்போது தகவல்கள் சிதறி சிதறி வந்தன, முழுமையில்லை. இது K4 ஆகுமா, K5 ஆகுமா, இது நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவப்பட்டதா அல்லது பாண்டூன் மேடையிலிருந்தா என பல ஊகங்கள் எழுந்தன. ஆனால் நண்பர்களே, அரை உண்மை மிகவும் ஆபத்தானது. இப்போது முழுமையான உறுதியான தகவல்கள் வெளிவந்துள்ளதால் உண்மையை முழுமையாக உங்களிடம் சொல்ல வேண்டியது என் பொறுப்பு. அந்த உண்மை என்னவென்றால், இந்தியா தனது மிக பயங்கரமான சப்மரீன் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல் K4ஐ முழுமையான செயற்பாட்டு சோதனையாக வெற்றிகரமாக முடித்துள்ளது. இந்த சோதனை போலி மேடையிலிருந்து அல்ல, உண்மையான அணுசக்தி இயக்கப்படும் நீர்மூழ்கி கப்பலிலிருந்தே நடத்தப்பட்டுள்ளது. ஏன் இந்த ஒரே சோதனை இந்தியாவை உலகின் முதல் 5 மகாசக்திகள் வரிசையில் கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது என்பதையும் விளக்குவோம். ஆனால் அதற்கு முன் நம் விஞ்ஞானிகளின் அமைதியான உழைப்புக்கும் DRDOவின் உறுதியான மனப்பாங்கிற்கும் உங்களுக்கு பெருமை இருந்தால் உடனே வீடியோவை லைக் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஜெய்ஹிந்த் என்று எழுதுங்கள். உங்கள் ஒரு ஜெய்ஹிந்த் நம் விஞ்ஞானிகளுக்கான மிகப்பெரிய பதக்கம். நண்பர்களே, வீடியோ தொடக்கத்தில் சொன்னது போல இந்த செய்தி முதலில் வந்தபோது பெரும் குழப்பம் இருந்தது. ஒரு நோட்டம் அறிவிப்பும் ஒரு பகுதி எச்சரிக்கையும் மட்டும் வெளியானது. செயற்கைக்கோள் படங்களில் சில அசைவுகள் தெரிந்தன. ஆனால் அதிகாரப்பூர்வமாக என்ன நடந்தது என்பது தெளிவாகவில்லை. நான் உங்களிடம் ஏதோ பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்று சொன்னேன். இன்று அந்த படம் முழுமையாக தெளிவாகிவிட்டது. தினிக் பாஸ்கர் உள்ளிட்ட பாதுகாப்பு வட்டாரங்களின் அறிக்கைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்தியா தனது K4 ballistic ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்துள்ளது. அதுவும் அணுசக்தி இயக்கப்படும் நீர்மூழ்கி கப்பலிலிருந்து. நண்பர்களே, நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவுகணை ஏவுவது குழந்தைகளின் விளையாட்டு அல்ல. அதுவும் 3500 கிலோமீட்டர் தூரத்தில் துல்லியமாக இலக்கை தாக்கும் ஏவுகணை என்றால் சொல்லவே வேண்டாம். முந்தைய சோதனை ஒரு பாண்டூன் மேடையிலிருந்து நடந்தது. பாண்டூன் என்பது நீரில் மிதக்கும் ஒரு மேடை. அது நீர்மூழ்கி கப்பலை நடிக்கிறது. ஆனால் இந்த முறை DRDOவும் இந்திய கடற்படையும் உண்மையான நீர்மூழ்கி கப்பலை, சாத்தியமாக INSArihant அல்லது INS அரிஹாத்தை பயன்படுத்தியுள்ளனர். இதன் பொருள், இந்த அமைப்பு இப்போது முழுமையாக போருக்கு தயாராகிவிட்டது. இனி நீங்கள் நெஞ்சை தட்டிக்கொண்டு சொல்லலாம், சோதனை 100% வெற்றி.
இப்போது நான் தலைப்பில் ஏன் அமெரிக்கா பெயருக்குத்தான் என்று சொன்னேன் என்பதற்கான காரணம். அமெரிக்காவிடம் ட்ரைடன்ட் ஏவுகணைகள் உள்ளன, ரஷ்யாவிடம் புலவா உள்ளது. அவை பல தசாப்தங்களுக்கு முன்பே உருவாக்கப்பட்டவை. அப்போது அவர்களிடம் அளவற்ற பணமும் தடையில்லா பாதையும் இருந்தது. ஆனால் இந்தியாவுக்கு உலகம் முழுவதும் தடைகள் விதிக்கப்பட்டிருந்தன. அமெரிக்கா தொழில்நுட்பம் தர மறுத்தது. ரஷ்யாவும் பல நேரங்களில் தயங்கியது. இப்படிப்பட்ட சூழலில் நம் DRDO விஞ்ஞானிகள் பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்கினர். ஏவுகணையையும் நீர்மூழ்கி கப்பலையும் நீருக்குள் இருந்து ஏவுகணை ஏவுவதற்கான மிக சிக்கலான தொழில்நுட்பத்தையும் தாங்களே உருவாக்கினர். K4 முழுமையாக மேக் இன் இந்தியா. இது சுயநிறைவு என்பதற்கு சிறந்த உதாரணம். இந்தியாவுக்கு இத்தகைய தொழில்நுட்பம் உருவாக இன்னும் 20 ஆண்டுகள் ஆகும் என்று அமெரிக்கா நினைத்தது. ஆனால் DRDO மிக குறுகிய காலத்தில் மிகுந்த துல்லியத்துடன் இதை செய்து காட்டி உலகின் பாதுகாப்பு நிபுணர்களை வியக்க வைத்துள்ளது. அதனால்தான் நான் சொல்கிறேன், அமெரிக்கா சத்தம் போடுகிறது, உண்மையான வேலையை நம் விஞ்ஞானிகள் அமைதியாக செய்து முடித்துள்ளனர். இப்போது K4 எனும் மகாபலியின் தொழில்நுட்ப பலங்களை பார்ப்போம். இந்த பெயர் நம் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் பெயரில்தான் வைக்கப்பட்டுள்ளது. இது IRBM. இதன் தாக்கு தூரம் 3500 கிலோமீட்டர். அக்னி 5 5000 கிலோமீட்டர் செல்கிறது. 3500இல் என்ன விசேஷம் என்று நீங்கள் கேட்கலாம். நண்பர்களே, நிலத்திலிருந்து 5000 கிலோமீட்டர் அடைவது எளிது. ஆனால் கடலின் ஆழத்தில் 3500 கிலோமீட்டர் தூரத்தில் தாக்குவது உயர்ந்த அறிவு. இதன் நீளம் சுமார் 12 மீட்டர், எடை சுமார் 17 டன். 2 டன்னுக்கும் மேலான அணு வார்ஹெட் கொண்டு செல்ல முடியும். இதன் முக்கிய சிறப்பு 3D way point navigation. அதாவது நேர்கோட்டில் மட்டும் செல்லாது, பாதையை மாற்றி மலைகள் மீது பள்ளத்தாக்குகள் வழியாக எதிரியின் ரேடார், எதிர் ஏவுகணை அமைப்புகளை தவிர்க்கும். இதன் வேகம் ஹைப்பர்சானிக், ஒளியின் வேகத்தை விட பல மடங்கு. இலக்கை தாக்கும்போது CEP கிட்டத்தட்ட 0. இந்த சோதனை ஏன் மிக முக்கியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீர்மூழ்கி கப்பல் 100 அடிகள் ஆழத்தில் இருக்கும். அங்கே அழுத்தம் மிக அதிகம். சிறிய துளை கூட ஏற்பட்டால் கப்பல் நசுங்கிவிடும். அந்த நிலையில் இயந்திரம் ஈர்க்கப்பட்டால் தீப்பிடித்து வீரர்கள் உயிரிழப்பார்கள். அதனால்தான் கோல்டு லான்ச் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. வாயு உற்பத்தியாளர் ஏவுகணையை ஒரே தள்ளலில் குழாயிலிருந்து வெளியேற்றும். ஏவுகணை நீரை பிளந்து மேலெழும்பி காற்றை தொட்டவுடன் சென்சார்கள் செயல்பட்டு ராக்கெட் மோட்டார் தொடங்கும். அனைத்தும் மில்லி வினாடிகளில். ஒரு நானோ வினாடி தாமதம் கூட இருந்தால் ஏவுகணை மீண்டும் கப்பல் மேல் விழும் ஆபத்து உள்ளது. இந்த மிக சிக்கலான தொழில்நுட்பத்தை DRDO முழுமையாக கற்றுக்கொண்டுள்ளது. அதனால்தான் இன்று நாமே பெருமையுடன் சொல்ல முடிகிறது, இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்பு எந்த வெளிநாட்டு தயவையும் சார்ந்ததல்ல. இப்போது புவியியல் அரசியல். இந்த சோதனையின் தாக்கம் சீனா, பாகிஸ்தான் மீது என்ன? பாகிஸ்தான் K4 அளவிற்கு போட்டியாளர் அல்ல. நம் பிருத்வி மற்றும் பிரம்மோஸ் போதுமே. K4 குறிப்பாக சீனாவை மனதில் வைத்து உருவாக்கப்பட்டது.
முன்பு பீஜிங் அல்லது ஷாங்காய் போன்ற நகரங்களை இலக்காக வேண்டுமென்றால் அக்னி ஏவுகணைகளை கிழக்கிந்தியா அல்லது ஒடிசா கரையிலிருந்து ஏவ வேண்டியது. சீன உளவு செயற்கைக்கோள்கள் கண்காணிக்கும் பகுதிகள். ஆனால் K-4 விளையாட்டை மாற்றிவிட்டது. இனி நம் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் INS Arihant அமைதியாக வங்காள விரிகுடாவின் ஆழத்தில் அமர்ந்திருக்கும். அங்கிருந்து பீஜிங், ஷாங்காய், வூஹான் எந்த நகரமும் 3500 கிலோமீட்டர் வரம்புக்குள். நீருக்குள் இருப்பதால் ஏவுகணை எங்கே உள்ளது என்பதை சீனா அறிய முடியாது. இதுதான் செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி. சீனா முதலில் அணு தாக்குதல் நடத்தினாலும் நம் நீர்மூழ்கி கப்பல்கள் பாதுகாப்பாக இருந்து K-4 மூலம் பதிலடி கொடுக்கும். இதுவே சீனாவை எந்த துணிச்சலில் ஈடுபடாமல் தடுக்கும் பயம். இந்த சோதனையுடன் இந்தியாவின் அணு முக்கோணம் நிலம், வானம், கடல் முழுமையடைந்து மேலும் அபேதியமாகி உள்ளது. நிலத்திற்கு அக்னி பிருத்வி, வானத்திற்கு ரஃபேல் சுகோய். கடல் பகுதிதான் முன்பு பலவீனமாக இருந்தது. K-15இன் 750 கிலோமீட்டர் வரம்பு காரணமாக K-4 அந்த குறையை நிரப்பியுள்ளது. இப்போது நீண்ட தூர கடலுக்கடி ஏவுகணை நமக்கு உள்ளது. INS Arihant மற்றும் சமீபத்தில் கமிஷன் செய்யப்பட்ட INS Arighat இப்போது காகித புலிகள் அல்ல, அவற்றின் நகங்கள் கூர்மையானவை. இது இந்தியாவின் இறையாண்மைக்கான மிகப்பெரிய உத்தரவாதம். 1-2 நாட்களுக்கு முன் மங்கலமாக இருந்த தகவல் இன்று சூரியனைப் போல தெளிவாகிவிட்டது. இது ஒரு சாதாரண பயிற்சி அல்ல, இது இந்தியாவின் அமைதியான வலியுறுத்தல். அமெரிக்கா தன் சக்தியை புகழட்டும், சீனா தன் விரிவாத கொள்கையை தொடரட்டும். இந்தியா தன் பாதுகாப்பிற்கு யாரையும் சார்ந்தது இல்லை என்பதை DRDO நிரூபித்துள்ளது. தேவைப்படும்போது பாதாளத்திலிருந்து எழுந்து எதிரியின் வானத்தை பிளக்கும் ஆயுதம் நமக்கு உள்ளது. K4இன் வெற்றி 14 கோடி இந்தியர்களின் பாதுகாப்புக்கான கவசம். இதை உடைப்பது இனி சாத்தியமில்லை. நண்பர்களே, இப்போது நீங்கள் கருத்து பகுதியில் சொல்லுங்கள். K4க்கு பிறகு 5000 கிலோமீட்டர் K5 ஏவுகணை சோதனையையும் விரைவில் நடத்த வேண்டுமா? உங்கள் கருத்தை எழுதுங்கள். இன்று முழுமையான சரியான தகவலை நான் வழங்கியதாக நினைத்தால் லைக் செய்ய தயங்காதீர்கள். இந்திய ராணுவம் மற்றும் அறிவியலில் ஆர்வமுள்ள உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். பாதுகாப்பு உலகின் உண்மை முதலில் உங்களிடம் சேர. அடுத்த வீடியோவில் இன்னொரு இந்திய வெற்றி கதையுடன் சந்திப்போம். அதுவரை ஜெய்ஹிந்த்.